உன்னோடதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆன் பண்ணாமல் எடுத்துட்டு birthday இப்போ எனக்கு ஈவினிங் தான் வருது. ஆளுக்கு ஒரு
எடுக்கணும், இதுவும் பண்ணணும்னா எப்படி பண்ணுவ?
அதே இப்படி உனக்கு இப்படி வச்சு எடுக்க, எனக்கு இப்படி வச்சு.
எனக்கு ஃபுல் விலாகு, உனக்கு ஷார்ட்ஸு.
இது எவ்வளோக்கா? 900.
இருக்காரு சப்ஜா விதை போட்டால் தான் நல்லா இருக்கும்.
Much, much, much later.
இந்த கடை தான்
இல்லை, அந்த இது இருக்கான்னு கேட்டு.
இது.
Happy birthday.
Happy birthday bill எங்க?
இதானா?
இந்த இருக்குல்ல. என்ன டோரா கண்ணை முழிச்சுக்கிட்டு கிடக்கு.
7th birthday தானே?
ஆமாம்,
காதுல வச்சாங்க, அப்படியே மறைச்சிக்கிட்டேன். காதுல வச்சாங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல, இது
இங்கேருந்து
யுகஸ்ரீ வீட்டுக்கு போனால் போட்டோ கூட எடுக்க விட மாட்டாங்க.
தலை சீவு நமக்கு.
சூப்பர். தெரியலையே, யார் வீட்டில் ஓடுது சூரியவம்சம்? குடு குடு, அப்படியே குடு, டாடிட்டு குடு.
பார்த்துட்டு இருக்கேன். பவுடர் எங்க?
ஏ அழகா இருக்கே.
ஃபஸ்ட்டு ஹெச் கொடுங்க.
ஹாய் சிந்தா ராஜி.
எங்க?
அதே ஏசி வச்சுட்டு.
ஹாய். நீங்க தங்கச்சியோட birthday, அதனால எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. எப்பவுமே வழக்கமா ட்ரெஸ் எடுக்காது.
சரி, அந்த கபோர்டெல்லாம் மேம்கையாவது ஏற்றி ஆயிடுவாங்களா?
பாய்.
நானும் கோலிக்கல் போட போறேன்.
ஹாய்.
ஏய், எனக்கு ஒரு பொட்டு கொடுக்குறா.
நானே தேடிக்கிட்டு இருக்கேன் பொட்டை.
சாந்து போட்டாவது கொடுங்கடி பக்கியலா.
ஏய் சாந்து போட்டு எடுத்துக்கிடு அம்மாச்சிக்கு.
என்னங்கடி வீட்டுல வைக்கிற பொட்டுகளை காணுமே.
இது அங்க வச்சாங்க.
இல்லை இப்படி தானே?
ம் கரெக்ட், அப்படிதான் கரெக்டு.
இப்படி தானா? இல்லை
இப்படி தானே காட்டு, இப்படிதான்
கொஞ்சம் இரு.
தண்ணி கரெக்டு தான் பண்ணியா? முன்ன பின்ன தான் வரும் அது, முன்ன பின்ன தான் இருக்கும் அது, தனித்தனியாக தான் இருக்கும் அது,
ம் இல்லடி
தனித்தனியாக தான் தொங்கும்.
இல்லை தான் சொல்கிறது வருதுல்ல, இப்படி விட்டுருக்கோம்ல.
மணி மேல
இங்கே
சூப்பராக வச்சாச்சு.
எங்கே
கூப்பிடுறதுக்கு போவில ஏற்க மாட்டேங்குது.
கரெக்டா?
ஆ okay correct.
HAPPY happy கரெக்டா?
ஆ correct கரெக்ட்.
birthday டீ வரும், டீ கொண்டு
அன்சி
டீ அதே தானே இருக்கு.
இல்லை இந்த டீ
நல்லா இருக்கே உன் ட்ரெஸ்ஸும்.
ஓகே எழுதுறியா பாப்பா?
ம்
இவர்
பிஹெச்
டிஐஆர்
போதும் போதும், உடச்சிடாத உடச்சிடாத, மூஞ்சி மூஞ்சி பேந்துரும்.
ஊதுங்க அத்தை.
பெரிய பையன்.
அம்மா எனக்கு
ஏ போதும்.
ஏ அம்மாச்சி
மூச்சு புர்
ஏய் எங்க இன்னொரு பையன்? இந்த கலர் ஆயில் வந்துச்சா?
வந்தாலே. ம்
அலே டீக்கு அப்புறம்
டிஏஒய் டைங் டைங். அதானே மாமா ஊதுன பலூன். அந்த
இதுமா அட போர குத்திராதம்மா.
யாரா முரட்டால வேலை பார்த்துட்டு இருக்கான்.
இதுமா
இதை எடுங்க, இதை எடுங்க.
மயக்கம் மட்டும் விழுந்துட போறாடி குளிக்கிறத.
ஆமா போதுண்டி, ஒரு டம் கட்டி ஊதிக்கிட்டு இருக்கா பாரு,
எப்படி என்ன ஊதுவோம்?
இல்ல இல்ல வேண்டாம், இது பெருசா இருக்கு.
மூக்க பாரு.
வேண்டாம் போதும்.
போதும்டா தங்கப்புல.
ஏ போதும்,
சூப்பர்.
நானே ஊதி. டப்பு டப்புன்னு உடையுது. இது என்ன கூடிய சீக்கிரத்துல உடஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
நீ ஒரு ஆள்
நான் ஓடிட்டேன் அங்கிட்டு.
சரி பாப்பா கைக்கு கரெக்டா வர வேண்டியதுக்கு.
சரி
இல்ல நான் சொல்றது அந்த
காசு வேற இப்படி அழகா இருக்கும்.
பாத்தீங்கன்னா பலூன் ஊதிட்டாங்க. ஒரு பலூன், ரெண்டு பலூன் உடஞ்சு போயிடுச்சு காய்ஸ்.
இதுலயே ஓடு, இதுலயே ஓடு.
அவ்வளோதான், அவங்க ரெடி.
மிச்சம் இருக்க பலூன் உடையதுக்குள்ள கேட்க விட்டுருங்கப்பா.
ஹாப்பி birthday அப்படின்னு போட்டிருக்கு.
வச்சுக்கோப்பா.
ரிவர்ஸ் வந்து காட்டுறேன்.
டபுள் டேப் இல்ல, இந்த டேப்பை சுத்தி ஓட்டி விடு.
birthday girl hi, நான் birthday கேர்ள். அம்ஷா அப்படியே போயினா
ஏ இதுவே கிடைக்கல. நாங்கள் அந்த கேக்கு கடையில் கேட்டோம் கிடைக்கல, வெளி கடையில் கேட்டால் கிடைக்கல. பக்கத்தில் வேற எங்கேயும் கடை இல்லை. அதோட மாடிக்கடையில் வாங்கிட்டு வந்தேன்.
வரலைன்னா விட்டுருங்க. இந்த டபுள் டேப் போட்ட பலூன்
அப்படியே ரிவர்ஸ்ல இருந்து இங்க மூஞ்சி கட்டி
கூட நான் பார்த்தேன். ஏதோ சிம்பிள் டெக்கரேஷன்.
நம்மளே வந்துட்டு இந்த பசங்க இருந்தீங்கன்னா வச்சு இப்படி டெக்கரேஷன்.
பாண்டியா இருக்கார் பக்கத்தில். ஆ என்ன
இது மம்மி பின்னாடி ஓட்டி விடு.
ஹாப்பி birthday.
அப்படியே சுத்தி போங்க அப்படியே.
ஏ பாத்துறா, அவளுக்கு வேற ரொம்ப நேரம் லைவ்ல தெரிய போறாளுங்க. இல்லை பாண்டியா இருக்காங்கல்ல.
ஹலோ ஹாய்.
ஆ
Bye bye.
இப்ப என்ன பண்ண, எப்படி வச்சிருவேன்?
இது ஓபன் பண்ண தெரியுதா?
ஆ தெரியுது.
பண்ணிட்டேன், அதுவும் பண்ணிடுச்சான்.
அவளுக்கு எடுத்துட்டு
அவன் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டேன். மெசேஜ் போன் எடுக்கல.
என்ன ஏர்டெல்லா?
ஏர்டெல்.
அடுத்த மாசம் போகாது, ஜியோ தான் போகும்.
இது என்ன ஆறாவாமா? இல்ல டோரா.
பாருங்க பாருங்க.
இது டோரா.
ஏய் லைவ் மறைக்காத, தள்ளி வா.
ஆமா உட்காந்துருங்க.
ஏன்டி லேட் ஆச்சு?
உங்க போனை கொடுங்க.
Happy birthday Yugasri.
அந்த ரெண்டு விளக்கு லைட் மாதிரி இருக்குல்ல.
அங்கே
அது எடுத்துட்டு வரவா?
அம்மா அந்த லைட் எடுத்துட்டு வாங்க.
ஏசியை போட்டு
கதவு மூட சொல்லி கதவை யாரும் மூடல. இருக்கட்டுமா?
ஏ செம்ம.
வைக்கட்டா?
இரு ஒரு நிமிஷம்.
16 பேரு நீ
ஈஸ்வர்
இது கொஞ்சம்
அனி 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 16.
பெட்டர்.
துணி கூட போடாம வச்சிருக்கியா பாரு கிளாத்தில்.
அதான்
அத்தனை கிளாத் இருக்கு.
வைக்கட்டா?
என்னோட பொண்ணுக்கு birthday, எல்லாரும் விஷ்
லைட் ஆஃப் பண்ணுங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க.
டோரா
இது அண்ணியோடது.
பண்ணுங்கள்.
டாடி வைக்கட்டா? டாடி கேண்டில் வைக்கட்டா?
வீடியோ யார் எடுக்கிறா?
இரு, அப்பா வைக்கிறேன்.
இல்ல நான்
அப்படியே அமுத்துனா போதும்.
ஹாய் சொல்லுங்க சௌமியா.
ஆ, அப்படியே
டாக்டர்.
ஹாய் சொல்லிட்டேன்.
அசிங்கமா இருக்கு.
ஹாய் சௌமியா. ராஜஸ்ரீ
இந்தாங்கள். இது யாருக்கு வேணும்?
அப்படியே அடியில பிடிச்சிக்கோ. அம்மா, அப்பா பிரிச்சுக்கலாமே.
வீட்டாள் இல்லாமல் எப்படி கேக் வெட்டுறது?
அது இப்பதான் பிரிக்கணும், லைவ்ல தான் பிரிக்கணும். என்ன பாப்பா?
தள்ளி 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 தள்ளி.
ஐயோ, இவ்வளோ வேற ஓயாமல் கட்டிட்டு.
வந்து திறந்து கூட.
கொண்டா கொண்டா, நீ இதை பிடி, அப்பா திறந்தேன். அப்படி அப்பா திறந்தேன், கொண்டா அப்படி.
இல்ல இல்ல வேண்டாம்.
இதை பிடி, கேட்க பிடி, கேட்க மட்டும் பிடி. நீ சாப்பிடு.
ஒரே கலவரமாக தான் இருக்கு.
ஏய் இந்தாடி 100 ரூபா மாமா.
யுகாசிதா சர்ப்ரைஸா தான் இருக்கும். இது இப்ப திறந்து பாரு.
வேகல வாங்கடி, வேகல வாங்கடி.
ஏண்டா கேக்கு சாப்பிட விடுறீங்களா?
யுகிட்ட கொடுத்து திறந்து பார்க்க சொல்லுங்க.
அந்த கையில் மாற்றி வாங்கிக்கோ.
யுகிட்ட கொடுத்து திறக்க சொல்லுங்க. யுகி தர.
அப்பாட்ட கொடு, அப்பாட்ட அப்பாட்ட கொடுத்துரு.
திறந்து.
கேக்கு கீழே போட்டாரு.
அது என்னமோ வந்து.
பிராங்க். அடுத்து ஒன்று வருது பாரு.
சரி வாங்க வாங்க வாங்க
பிராங்க்னா சிரிக்கணும், கோவப்படக்கூடாது.
வாங்க
இரு, அவ சாப்பிட விடுங்க. வாங்க.
யுகி.
சிரிக்கணுமா கொஞ்சம்?
சரி சரி, அடுத்தது வாங்க.
பிராங்க்னா என்ன தெரியுமா? சிரிக்கணும். ஐ, என்னை ஏமாத்திட்டானே.
birthday பேபி கோவப்படக்கூடாது.
ஏய் இதை பிரி, இதை பிரி.
இத பாரு.
எப்போவுமே ஹாப்பியாக ஸ்மைலாக இருக்கணுமா பாரு.
அப்பா ஊட்டு, அப்பா ஊட்டு.
ஒரு அங்கிள் சொல்கிறாங்க பாரு.
கிரீம் சாப்பிடுவீங்களா?
ஏழையும்
ஆ?
சாப்பிட மாட்டேன்.
ஏழையும் ஒரு ஆளும் பார்க்கலையா?
ஆ கால்.
வாவ், காட்டு. என்னடி எழுதிருக்க? Happy birthday to you my sister. Today is your fun day, fun day.
Rajashree, இங்க ஒரு ஹாய் சொல்லிடு Muthupriya.
Super super super.
Hi Priya.
Thank you அக்கா சொல்லிடு அவளுக்கு.
Thank you.
அவளுக்கு எனக்கு ராஜஸ்ரீக்கு எனக்கு சண்டை, அதனால வந்து
Thank you. Okay okay, bye சொல்லிடு.
Bye.
ஏய், என்னடா ஏதாவது கொடுக்க?
Bye. அனுடி எனக்கு இதெல்லாம் தந்தால, இரு, வெயிட் பண்ணு உனக்கு.